இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிதுன ராசிக்கான அக்டோபர் மாத பலன் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கான கிரகநிலை எப்படி இருக்குன்னா, ராசியில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் சனி வக்கரமாக இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு. இந்த மாதம் ராசிநாதன் புதனின் சஞ்சாரத்தால் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். பேச்சில் கடுமை அதிகரிக்கலாம். மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் கவனம் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீர்கள். ஆர்டர் தொடர்பான காரியங்களில் தாமதம் அகலும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு இருக்கும். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நன்மை தரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை தேவை. பெண்களுக்கு வீண் பேச்சை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு, அரசியல் துறையினருக்கு எடுக்கும் காரியங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதில் கவனம் தேவை. பாடங்களை படிப்பதில் தீவிரம் காட்டுவீர்கள். மிருகசீரிசம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன் என்னென்னா, இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட மன உளைச்சலை ஏற்படுத்தும். அரசியல் துறையினருக்கு சில நற்பலன்களை ஏற்பட்டாலும் சிறு மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன் என்னன்னா, இந்த மாதம் எதிர்பாலினத்தாரிடம் பழகும் போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, பைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரி கூறுவதுபடி நடந்து கொள்வது நன்மையை தரும். நிலுவையில் உள்ள பணம். புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன். இந்த மாதம் எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகும். பணம் வருவது அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதால் வீண் மிதுன ராசிக்கான பரிகாரம் என்னன்னா, பெருமாளை வணங்கி வர முன்ஜென்ம பாவம் நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 11, 12, 13. அதிர்ஷ்ட தினங்கள் 4, 5, 6. இதுபோல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.